தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரையில் நாட்டு மருந்துகள் குறைவான விலையில் எங்கு கிடைக்கும்? மதுரையில் நாட்டு மருந்துகள் குறைவான விலையில் எங்கு கிடைக்கும் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஆங்கில மருத்துவத்தை பொதுமக்கள் பின்பற்றினாலும் கூட தற்பொழுது நாட்டு வைத்தியம் மக்களிடமே மிகவும் பிரபலமாகி வருகிறது. சர்க்கரை சத்து, நீரிழிவு வியாதிகளுக்கு நாட்டு வைத்தியம் கை கொடுப்பதால் மக்கள் நாட்டு வைத்தியத்தை நாடி வருகிறார்கள். நாட்டு மருந்துகள் மருந்து கடைகளில் விலை அதிகமாக விற்கப்படுகின்றன. விலை குறைவாக மதுரையில் எங்கு கிடைக்கும் என்று பார்த்தோம் என்று சொன்னால், மதுரை விளக்குத்தூண் அருகில் உள்ள அந்த தேர்முட்டி என்ற பகுதியில் கிடைக்கும். தேர் இரண்டு தேர் நிற்கும். அந்த தெரு முழுவதுமே நாட்டு மருந்து கடைகள் தான் இருக்கும். ஒரு 3/4 கிலோமீட்டர் தூரத்துக்கு நாட்டு மருந்து கடைகள் தான் இருக்கும். மொத்தமாக கிடைக்கும். வேப்பிலை, அமுக்ரா கிழங்கு, மர வேர்கள், ஜாதிக்காய், இஞ்சி, சுக்கு, கற்பூரம், வெள்ளை பூண்டு போன்ற நாட்டு மருந்துகள் எல்லாம் அங்கே கிடைக்கும். அனைத்து விதைகளும் கிடைக்கும். ஆகவே நாட்டு மருந்துகள் விலை குறைவாக வாங்க வேண்டும் என்று சொன்னால் மதுரை விளக்குத்தூண் அருகில் உள்ள தேர்முட்டி பகுதிக்கு செல்லவும். அங்கே விலை குறைவாக இருக்கும். பொதுமக்கள் குறைவான விலையில் வாங்கி சிகிச்சை பெறவும்.